ரெண்டு கான்ட்ராஸ்டான பாடல்கள் வந்து படத்துடைய ஆல்பம்லேருந்து பார்த்தோம் ட்ரெயிலரையும் பார்த்தோம் தொடர்ந்து வந்து இசையமைப்பாளரை மீட் பண்ண போகிறோம் இசையமைப்பாளரும் வந்து ஒரு கதாநாயகன் இயக்குனர் பாடலாசிரியர் பாடகர் இப்படி பன்முகங்கள் கொண்ட ஒருத்தர் இவரை வந்து ஆரம்பத்தில் அறிமுகப்படுத்தினது ஒரு இசையமைப்பாளராக சுந்தர்சி அவர்கள் தான் அதனாலே வந்து அவரோட படங்கள் அப்படிங்கும்பொழுது ஒரு ஸ்பெஷல் கைண்ட் ஆஃப் மியூசிக்கை நம்மளாலே வந்து உணர முடியும் ஆம்பளை கலகலப்பு டூ அரண்மனை டூ வந்தாராஜாவாக தான் வருவேன் ஆக்ஷன் வரிசையில் இப்போ அரண்மனை நான்கு இவருடைய ஆறாவது முறையான காம்பினேஷன் வித் சுந்தர்சி அவர்கள் விட் லைக் டு இன்வைட் ஹிப் ஹாப் தமிழா ஆன் ஸ்டேஜ் வித் பிக் ரவுண்ட் வித்ராஸ் அண்ட் அவரோட சேர்ந்து த கேப்டன் ஆஃப் ஷிப் அண்ட் படத்தோடைய கதாநாயகன் அவரையும் வந்து மேடைக்கு அழைக்க போகிறோம் முப்பது வருஷத்துக்கு மேலே ஒருத்தர் வந்து ரெலவெண்ட்டாக இன்னிக்கும் இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு இணையான படங்களை வந்து கொடுத்து ட்ரெண்டில் இருக்காருன்னா அதுவே வந்து ஒரு பாராட்டத்தக்க விஷயம் வி நீட் டு கிவ் அ வெரி பிக் ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ் டு ஹிம் அரண்மனை ஒன் டூ த்ரீ இப்போ நாலாவது ஃப்ரான்ச்சைஸி இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ரொடியூசர் சிம்பிளாக வந்து இதுதாங்க தாங்க இதுதான் வந்து பட்ஜெட் ஒரு படம் எங்களுக்கு எடுத்து பிஸ்னஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னால் தாராளமாக இவரை நம்பி கொடுக்கலாம் அதை இவர் செஞ்சவும் செஞ்சிருவாரு ஸோ இவருடைய டீம் இவரோட குரூ கிட்ட போய் கேட்டோம்னா இந்த சக்ஸஸ் எல்லாம் தாண்டி ஒரு நல்ல மனிதர் ஒரு சிம்பிளான ஹியூமன் பீயிங் லவ்லி டு ஒர்க் வித் அப்படிங்கிறத எல்லாருமே தொடர்ந்து இருக்காங்க ஸோ தே தே ஆர் த டூ பிக் பில்லர்ஸ் ஆஃப் அரண்மனை ஃபோர் இசையமைப்பாளர் ஹிப்ஹாப் தமிழா அவர்கள் மற்றும் இயக்குனர் சுந்தர்சி அவர்கள் வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் தேங்க்யூ ஃபார் கம்மிங் அரண்மனை ஃபோர் என்னோட ஆறாவது படம் சுந்தரனா கூட என்னை தமிழ் திரையுலகில் இசையமைப்பாளராக அறிமுகப்படுத்தியது அண்ணன் தான் அதுக்கப்புறம் தொடர்ந்து இயக்குனராகவும் நடிகராகவும் அறிமுகப்படுத்தியது அண்ணன் தான் ஸோ அவரையும் மேல வச்சிருக்க வச்சிருந்த வச்சு இன்னும் வச்சுக்கிட்டு இருக்க நம்பிக்கைக்கு என்னுடைய முதல் நன்றியை தெரிவித்துக்கொண்டு அரண்மனை ஃபோர் ஒன் டூ த்ரீ எப்படி மிகப்பெரிய வசூலில் மிகப்பெரிய வெற்றி படங்களாக அமைந்ததோ அரண்மனை ஃபோரும் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும் அப்படின்னு வேண்டிக்கிறேன் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட்னு தொடர்ந்து அமைந்து கொண்டே போகும்னு முன்கூட்டியே வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன் இந்த படத்தில் ரொம்ப அருமையான ஒரு தென் நான் வந்து இப்போ இந்த படத்தில் லீட் பார்த்தா ஃபீமேல் ஓரியண்டடாக தமன்னா ராஷிகா ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா இருக்காங்க ஸ்க்ரீனில் பார்க்காதும் தமன்னா ரொம்ப நேச்சுரலான ஒரு லுக்கில் இருக்காங்க போத் ஆஃப் யோர் அமேசிங் ஆன் த ஸ்க்ரீன் அண்ட் தேங்க் யூ ஃபார் த அமேசிங் மூமெண்ட்ஸ் இன் த சாங் யூ எலிவேட்டட் த சாங் வித் யோ கிரேஸ் அண்ட் யோ டான்ஸ் இது அண்ட் தேங்க் யூ தேங்க் யூ ஃபார் தேட் யோகினா இருக்கார் வீடிவண்ணா இருக்கார் ஸோ பயங்கர காமெடி இருக்கும் கண்டிப்பாக அண்டு சரலா இருக்காங்க ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு காமெடி இருக்கும் இந்த படத்தில் அண்டு சுந்தரனாவோட வெற்றி தொடர்ந்து வெற்றி படங்களாக வந்துட்டுருக்கிற ஃப்ரான்சிஸ் ஸோ இதுவும் கண்டிப்பாக வெற்றி படமாக அமையும்னு நினைக்கிறேன் அண்ணன் பக்கத்தில் இருக்கப்ப பொதுவாக தனியாக இருந்தால் நிறைய பேசலாம் பட் அண்ணன் பக்கத்தில் இருக்கிறப்ப ஒரு மரியாதை காரணமாக நான் என்னோடய இதோட என்னுடைய உரையை முடித்துக்கொண்டு அண்ணன் கையில் மைக் தரேன் ஸோ தேங்க்யூ அண்ணன் தேங்க்யூ ஃபார் எவ்ரி திங் நாட் ஒன்லி ஃபார் திஸ் மூவி பட் ஃபார் எவ்ரி திங் நந்திர அண்ணன் அண்ணன் அன்னி தேங்க்யூ வந்திருக்கும் பெரியவர்கள் நண்பர்கள் மீடியா சகோதர சகோதரிகள் பத்திரிகை சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது வணக்கம் அப்புறம் என் படத்தில் எனக்கு தோலோ தோல் என்ன பணியாற்றிய என்னோடய குரூ ப்ளஸ் ஆர்டிஸ்ட் தமனா ராஷிகண்ணா அண்ணா சர்லாமா யோகி வி டிவி ஜெயபிரகாஷ் சார் சந்தோஷ் எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளும் வணக்கங்களும் அரண்னை ஃபோர் இது வந்து நாலாவது தடவையாக அந்த ஃப்ரான்ச்சைஸை வச்சுட்டு அவங்க முன்னாடியே உட்காந்து வந்திருக்கேன் இது இது ஸ்பீச் கிட்டத்தாலே பார்த்தீங்கன்னா மூணு பார்ட்டு நான் பார்க்கும் போது எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும் ஏன்னா இந்த அரண்மைங்கிறது நான் வந்து எதுவுமே பிளான் ஃபஸ்ட் பார்ட் பண்ணும்போது நான் பிளான் பண்ணவே இல்லை இந்த அரண்மனை வந்து ஒரு நாலாவது ஃப்ரான்ச்சைஸ் வரைக்கும் போவோம் அப்படின்ட்டு ஏன்னா அரண்மை டூவை முடிவு பண்ணுது ஃபஸ்ட்டு த்ரீயை டிசைட் பண்ணுது செகண்ட் பார்ட் அந்த மாதிரி இப்போ ஃபோர்த்து வந்து வரது காரணமே அதோட மூணாவது பகுதி பங்கு பகுதியோட வெற்றி தான் என்னோடய அரண்மனை நான் எந்த படமே வந்து இது ஓகே படம் ப்ரீவியஸ் படம் ஜெயிச்சிருச்சு இதை நம்ம கேஷ் பண்ணிக்கலாம் இமீடியட்டாக ஒரு படம் ஆரம்பிக்கலான்னு என்றைக்குமே யோசிச்சது இல்லை ஏன்னா அது வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃப்ரான்ச்சைஸ் இன்னும் போனால் என்னுடைய டைரக்டர் கேரியருக்கு ஒரு வேர் ஆணி வேர் மாதிரி சொல்லலாம் ஸோ எப்பவுமே அந்த படத்தை வந்து நான் என்னன்னா ஒரு நல்ல நாட் கிடைச்சா மட்டுமே தான் அதை தொட்டுருக்கணும் இல்லையே ஓகே இதை நம்ம பண்ணுவோம் கேஷ் பண்ணுவோம்ன்றக்குமே நினச்சதில்லை ஏன்னா அந்த படத்துக்கான எதிர்பார்ப்பாகட்டும் அது அதுக்கு அதோடய எக்ஸ்பெக்டேஷன் எல்லாமே ஒரு வேறு லெவலில் இருக்கும் ஸோ என்றைக்குமே பார்த்தீங்கன்னா அது நான் ரொம்ப சேஃப் சூழலில் தான் போயிட்டுருந்தேன் ஏன்னா அரண்மனைங்கிறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப என்னோடய கேரியரில் என் லைஃப்பில் ஒரு முக்கியமான அங்கம் ஸோ நல்ல எனக்கு கான்ஃபிடெண்ட்டான நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட்டான ஒரு ஐடியா கிடைக்கிற வரைக்கும் அந்த படத்தை இது வரைக்கும் தொட்டதே இல்லை இந்த அரண்மனை ஃபோர் கூட அப்படி தான் ஆரம்பித்தோம் எப்படின்னா திடீரென்ட்ட என்னோட கூட என்னோடய கோர் ரைட்டர்ஸ் நரு கீர்த்தி வந்து ஒரு நாளில் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொன்னாங்க வேறு படத்துக்கான டிஸ்கஷன் இருந்தபோது ஒரு பாக்குங்கிற ஒரு விஷயம் ஏன்னா அது பெரிய ஒரு ஹிஸ்ட்ரியாக வரணும் அதாவது இந்தியாவில் பெரும்பகுதியை ஆண்ட மன்னர்கள் உதாரணத்துக்கு நீங்கள் வந்து அசோகர் எடுத்துக்கலாம் அவுரங்கசிங் அக்பர் அவங்க எல்லாமே அவங்களோட எல்லை பகுதிகள் இப்போ நார்த்தில் பார்த்திங்கன்னா சில பேர் ஆப்கானிஸ்தான் வரைக்கும் போயிருக்காங்க சில பேர் பாகிஸ்தான் லாகூர் வரைக்கும் போயிருக்காங்க சில பேர் காஷ்மீரை தாண்டி இருக்காங்க அவங்களோட பகுதி அதே மாதிரி வெஸ்ட்லேயும் மேலே மேலே போயிருக்கு சவுத்துலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சில பேர் டெக்கான் வரைக்கும் வந்திருக்காங்க பெங்களூர் வரைக்கும் வந்திருக்காங்க மதுரை வரைக்குமே வந்திருக்காங்க ஸோ ச சவுத்து நார்த் வெஸ்ட்டில் வந்து அவங்களோட பார்ட்ரு மாறினாலும் ஈஸ்டில் மட்டும் கிட்டத்தட்ட கோடு கிழிச்ச மாதிரி பிரம்மபுத்திரா நதியை தாண்டி யாருமே போகலை அதுக்கு வரலாற்று ரீதியாக வந்து வெவ்வேறு காரணங்கள் சொல்கிறாங்க அங்கே ஒரு வீரமான ராஜ பரம்பரை இருந்துச்சு இல்லை ஒரு படைகள் நிறையா இருந்துச்சு இல்லை ஒரு புவியியல் ரீதியாக ஒரு ஜாகிரஃபிக்கெலாம் பார்த்திங்கன்னா அங்கே நிறைய அடர்ந்த காடுகள் மலைகள்லாம் இருந்ததுனால அதை தாண்டி இவங்க போக முடியலங்கிற மாதிரிலாம் வெவ்வேறு காரணங்கள் பட்டு நாங்கள் பேசும்போது அதுங்களால் யோசித்தோம் ஏன்னா ஒரு இமயமலையெல்லாம் தாண்டி வந்தவங்களால் வந்து பிரம்மபுத்திரா நதியை தாண்டிக்கிற காடுகளை தாண்ட முடியாதா அதே மாதிரி எத்தனையோ பெரிய பெரிய வீரர்கள்லாம் வந்து ஜெயிச்சவங்க வந்து அங்கே இருக்கிற பர்டிகுலர் சோல்ஜர்ஸ் அது குரலாப்படையாக இருக்கட்டும் பரம்பரையா இருக்கட்டும் அவங்கள ஜெயிக்க முடியாதா இந்த மாதிரி கொஞ்சம் கேள்விகள்லாம் எங்களுக்கு எழுந்துச்சு அப்போ வந்து நாலாவதா இன்னொரு காரணமும் வந்து அங்கே பேசிக்கிறாங்க பொதுவாக என்னன்னா இவங்க அந்த எல்லையை தாண்டாததுக்கு காரணம் அங்கே இருக்கிற வீரர்களோ இல்லை இப்போ ஜாகிரபிக்கல் ரீதியாக இருக்கிற மற்ற விஷயங்களுக்கு மீறி அவங்க அங்கே அது எல்லையை தாண்டாததுக்கு காரணம் பயம் அப்படின்னு ஒரு அங்கே இருக்கிற சில சாரார்கள் வந்து இன்னும் இருக்காங்க அது என்ன பயம்னா பேய் பயம் அந்த இந்த இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பிரம்மபுத்திரை தாண்டி பிரம்மபுத்திரா நதியை தாண்டி நிறைய அந்த பழங்கதைகள் அந்த ஃபோக்லோர்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி நிறைய பழங்கதைகள்லாம் இருக்கு அதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேரக்டர் தான் அன்றைக்கி எங்கள் டிஸ்கஷனில் அவங்க சொன்னாங்க அந்த தகவல் பாக் அப்படின்ட்டு ஒரு ஒரு விஷயம் இன்னும் வந்து அந்த பாக்கை பற்றி பயப்படுற மாதிரி நிறைய கதைகள்லாம் உலாவுது அந்த பாக் நீர்நிலையில் இருக்கும் யாராச்சும் போனாங்களோ அவங்கள அடிச்சுட்டு அவங்க உருவத்தை எடுத்துகிட்டு அவங்க வீட்டுக்கு போய் அங்கே இருக்கிறவங்களாம் கூட்டி வந்து அவங்கள அடிச்சுட்டுங்கிற மாதிரி நிறைய அதை சுற்றி கதைகள்லாம் உலாவுச்சு அந்த பாக்கை அடிமைப்படுத்திட்டா அது நினச்சதெல்லாம் சாதிக்கலாம் அதை அடிமைப்படுத்த போய் அதனால் செத்தவங்க பல பேர் இருக்காங்கலாம் நிறையா கதைகள் இதை கேட்கும்போது எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு ஸோ இதுவே வந்து அறம் ஃபோருக்கு ஒரு ஆரம்ப புள்ளியாக அமைஞ்சுது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு ஆனால் அரம்ணை இது வரைக்கும் ஒன் டூ த்ரீ எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அது ஒரு பர்சனல் வெஞ்சன்ஸ் வச்சு தான் அந்த எல்லாம் இது வரைக்கும் மூவ் பண்ணியிருக்கோம் அப்படி இல்லாமல் இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயங்கள் நம்ம படத்தில் கொண்டு வந்தால் ரொம்ப நல்லா இருக்குன்னு தோணுச்சு அப்படி தான் அரமணை ஃபோர் இருந்தாலும் எனக்குள்ளே ஒரு அப்போ நான் ஆக்சுவலாக வேற ஒரு படம் ஒர்க் போயிட்டு இருந்துச்சு ஸோ மனசுக்குள்ளே ஒரு ஆஸ்லேஷனு அரண்மனை ஃபோர் ஸ்கிரிப்ட் ஒர்க்கில் உட்காரலாமா ஏன்னா ஒன்ஸ் அந்த ஒரு ஐடியான்னு வந்தோன்னே பார்த்தீங்கன்னா ஒரு எம்டி இடத்துல தண்ணி விட்டு அந்த கடக்கடை கடை நிரம்பும் அந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஐடியா கிடச்சிச்சின்னா உடனே நமக்கு என்ன ஆகும்னா ஒரு பரபரங்கும் உடனே அந்த ஸ்கிரிப்டை பண்ணுமேன்ட்டு அப்படி தான் வந்து ஸ்கிரிப்ட் ஒர்க் ஒர்க்குமா போயிட்டு இருந்தாலும் சின்ன ஆசுலேஷன் ஏற்கனவே கமிட்டான அந்த படம் ஒர்க் ஆரம்பிக்கலாமா இதை ஆரம்பிக்கலாமான்ட்டு அப்போ நான் ஒரு வேலையாக பாம்பேக்கு போகிறேன் போகும்போது ஃப்ளைட்டில் என் கூட வந்து ஒரு